ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வந்து வேறு லெவலில் மாஸ் காட்டிடுச்சு. ஸோ லைக்கா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லரோ இல்லை வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுக்காம நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபேமிலியோட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் போய் வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து விடாமுயற்சி படத்துக்கு இருந்துச்சு. ஏன்னா படத்தோட ரிலீஸ் வந்து தள்ளி போனாலும் சரி, எந்த டேட்டில் வந்தாலும் சரி, அடுத்த வருஷமே வந்தாலும் சரி, அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது கொஞ்சம் கூட கம்மியாகல கைஸ். ஸோ நம்ம மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ரோட் ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடுத்து கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம் கைஸ். நான் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் பார்க்கல, ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் பண்ணல. பட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வேற லெவலில் இருந்திருக்கும். ஏன்னா வீட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு தரமான சம்பவம் காட்டுச்சு ட்ரெய்லர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போ விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வந்து தியேட்டரில் பார்த்தீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான சம்பவம் பண்ணிரும் நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர். ஏன்னா பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அஃபிஷியலாக நிறைய தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தியேட்டருக்கு ரிலீஸ்க்கான சென்சாரும் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு வந்து நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வந்து எந்த அளவுக்கு வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.